அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா BeetrootHalwa இருக்கும்ல, ஸோ அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். வீட்டில் நம்ம எப்படி ஈஸியாக செய்யலாம்னு பார்க்கலாம். BeetrootHalwa ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பீட்ரூட் பொரியல் செஞ்சு வச்சோன்னா குழந்தைங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும் டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம BeetrootHalwa செய்யறதுக்கு ஒரு பெரிய சைஸ் பீட்ரூட் ஒன்று எடுத்து வச்சிருக்கேன். சின்ன சைஸில் ரெண்டு பீட்ரூட் இருந்துச்சு, அதையும் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை நம்ம ஃபுல்லாக வாஷ் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம செதுக்கி எடுத்துக்கலாம். நம்ம வந்து இந்த மாதிரி பெரிய ஸ்லைசரில் செதுக்கக்கூடாது, சின்னதாக இருக்குது பாருங்கள், இந்த ஸ்லைசரில் செதுக்கி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. அப்போ தான் உங்களுக்கு வந்து ரொம்ப தின்னாக இருக்கும், சீக்கிரமாக வெந்து வரும். ஸோ நிறையா குவான்டிட்டி இருக்குது. நம்ம எடுத்துருக்கிறது வந்து ஒரு ஹாஃப் கேஜி மேலே தான் இருக்கும். இது நம்ம வந்து செதுக்கிறதுக்கு முன்னாடி தோல் சீவிட்டு வாஷ் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்கோம். செதுக்கி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவு தான் இருந்துச்சு. ஸ்டவ் ஆன் மாதிரி ஒரு சாஸ்பேன் வச்சிடலாம். பேன் நல்லா ஹீட் ஆனதும் சன்ஃப்ளவர் ஆயில் இருக்கும்ல, ஸோ அதுதான் நான் ஊற்றிருக்கேன் இன்னைக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம இதிலே கீ ஆட் பண்ணிக்கலாம். அதே குழிக்கரண்டியால் ரெண்டு குழிக்கரண்டி ஊற்றிக்கலாம். அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க பீட்ரூட் இருக்குது பாருங்க, அது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுல்லாக ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காம மீடியம் ஹைலேயே வச்சுக்கோங்க. நம்ம வந்து ஹல்வா செய்யும் போது அதுக்காக நம்ம எடுத்து வச்சிருக்க பீட்ரூட் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்ததாங்க ஹல்வா ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாத்தையும் ஆட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம இந்த சாஸ்பேனில் போட்டு வதக்கும் போது நம்ம வந்து எதுவுமே ஆட் பண்ணல, டேரெக்டாக நம்ம பீட்ரூட் மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த எண்ணெயிலே நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்து இந்த நம்ம ஆட் பண்ண பீட்ரூட் எல்லாம் கொஞ்சமாக ஆயிடும், வதங்கி நல்லா வதங்கி இந்த மாதிரி சுருண்டு வந்துடும், சுருண்டு கொஞ்சமாக வந்துடும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். பார்க்கறதுக்கு அதிகமான குவான்டிட்டி இருக்கும்ல, ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கம்மியாயிடும் நம்ம வதக்க வதக்க. இப்போ வந்து இந்த BeetrootHalwa செய்யறதுக்கே ரொம்ப டைம் எடுக்கும், ஒன் ஹார்ஸ் மேலே ஆயிடும். ஆனால் அந்த பீட்ரூட் ஹல்வாவோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்காகவே நம்ம செய்யணும்னு செஞ்சு சாப்பிடணும்னு தோணும். ரொம்ப டேஸ்ட் நல்லா இருந்துச்சுங்க. நாம இன்னைக்கு பீட்ரூட் ஹல்வால சுகர் ஆட் பண்ணி தான் செய்ய போறோம். சுகர் இருக்கும்ல, ஸோ அதுதான் நான் சொல்றேன். நம்ம சேர்த்திருக்க பீட்ரூட் எல்லாம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி ரொம்ப கம்மியாயிடும், நல்லா வதங்கி சுருங்கி வந்துடும். மாதிரி சாஸ்பேன்ல நீங்க செய்யும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அடி பிடிக்காம அழகா வராங்க. எடுத்திருக்க BeetrootHalwa செய்யறதுக்காக நம்ம எடுத்திருக்க இந்த பீட்ரூட் பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய சைஸா இல்லாம கொஞ்சம் மீடியம் சைஸா இருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து டேஸ்ட் கிடைக்காதுங்க, சக்க மாதிரி இருக்கும் ரொம்ப. நீங்க வாங்கும் போது ரொம்ப பெரிய சைஸா இருக்கு பாருங்க, அந்த மாதிரிலாம் வாங்காதீங்க. நார்மலா இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி வாங்கிக்கோங்க BeetrootHalwa செய்யறதுக்கு மட்டும். ஸோ இது நம்ம வதக்கிருந்தோம்ல, ஸோ நல்லா வதங்கி சுருண்டு வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கிட்டோம். நம்ம சேர்த்துருக்க சுகரோட அளவு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு டேபிள் ஸ்பூன் இருக்கும். நீங்க சுகர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்க வந்து வெல்லம் இருக்குல்ல, ஸோ அதை கூட நீங்க ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நாட்டு சக்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சுகர் ஆட் பண்ணி செய்யும் போது இன்னொரு ரிச்சான ஃப்ளேவர் கிடைக்குங்க. இப்போ வந்து நம்ம சுகர் ஆட் பண்ணியிருக்கோம்ல, ஸோ இதுலேருந்து உங்களுக்கு தண்ணி விட்டு வரும். ஆக்சுவலாக நம்ம பீட்ரூட் வதக்கும் போது சுத்தமாக தண்ணி இல்லாமல் நல்லா சுருண்டு வதங்கி வந்துருச்சு. இப்போ உங்களுக்கு தண்ணி விட்டு வரும். சுகர் நல்லா கெரமலைஸ் ஆகி நல்லா தண்ணி விட்டு வரும். நம்ம வந்து அடி பிடிக்காம கிளறிக்கிட்டே இருக்கணும். ஸோ அதான் மெயினான விஷயமே. நம்ம ஸ்டார்டிங்கில் சேர்த்துருந்தோம்ல ஆயில், அந்த அளவுக்கு ஆயில்லாம் ஆட் பண்ணியிருந்தோம். தென் கீயும் அதே அளவு தான் ஆட் பண்ணியிருந்தோம். நம்ம சேர்த்துருக்க சுகரோட அளவை கூட்டி கொடுக்கறதுக்கு நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கிட்டோம். ஒன் பிஞ்ச் ஆட் பண்ணியிருக்கேன். மாதிரி கிளறிக்கிட்டே இருக்கணும் கைவிடாம நம்ம. இப்போ வந்து உங்களுக்கு கலர் நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா டார்க் கலர்ல வந்திருக்கு பாருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஹாஃப் அன் ஹவர் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். BeetrootHalwa செய்யறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்.
இதை நம்ம கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். ஸோ அதுதான் வந்து மெயின் ப்ராசஸ். சேர்த்துருக்க சுகர் எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா ஒன்றா கலந்து வரணும். நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம மில்க் ஆட் பண்ணணும். இப்போ வந்து நம்ம மில்க் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்துருக்க இந்த மில்கோட அளவு எவ்வளோ ஆட் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பெரிய சைஸில் ரெண்டு கப் ஃபுல்லாக ஆட் பண்ணியிருக்கோம். நம்ம ஆட் பண்ண மில்கோட குவான்டிட்டி ஃபுல்லாகவே நம்ம வந்து அரை லிட்டருக்கு வந்து நூறு கிராம் கம்மியாக ஆட் பண்ணியிருக்கோம். தென் இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வருது பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். தென் நம்ம ஆட் பண்ண மில்க் எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த பீட்ரூட் வந்து இழுத்துரும். நம்ம சேர்த்துருக்கிறது வந்து அந்த மில்க் இருக்கு பாருங்க, அந்த டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். மில்க்லேயே வந்து உங்களுக்கு இந்த பீட்ரூட் அழகா வெந்து வந்துடும். நம்ம சேர்த்துருந்த மில்க் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வத்தி வந்துடும் அந்த மாதிரி. அப்புறம் வந்து நம்ம ஃபுல்லாகவே நம்ம சேர்த்துருந்த மில்க்கை பாருங்க, ஃபுல்லாகவே நல்லா வத்தி வந்துட்டு இதில் உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஆல்ரெடி நம்ம சேர்த்துருந்தோம் இல்லையா நெய்யும் எண்ணெயும். ஸோ அதனால் உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு சுருண்டு வரணும். ஸோ அது வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இதே ப்ராசஸ்லேயே கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் கூட ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணியிருந்தேன், எனக்கே ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா வந்துருந்துச்சுங்க. மில்க் ஆட் பண்ணி செய்கிறதுனால ரிச்சான ஒரு ஃப்ளேவர் கிடைக்குங்க. மெயினாக நம்ம வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், அடியில் ஒட்டாமல். ஸோ அதுதான் மெயின் ப்ராசஸ். அதை நம்ம கரெக்டாக பண்ணிட்டோன்னா உங்களுக்கு வந்து அந்த BeetrootHalwa ரொம்ப அழகாக வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த சாஸ்பேனில் நல்லா ஒட்டாமல் அழகாக ஒன்று சேர்ந்து வரணும். ஸோ அது வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். சுருண்டு வரணும் அப்படியே ஒட்டாமல். நீங்கள் நாட்டு சக்கரை ஆட் பண்ணுறதை விட ஒயிட் சுகரோ இல்லை வெல்லமோ ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி சுருண்டு வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த பேனில் நம்ம எடுக்கும்போது சேர்ந்து வந்திருக்கு பாருங்க, நெய்யெல்லாம் அப்படியே பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கும்போது ஆஃப் பண்ணணும். நெக்ஸ்ட் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு சாஸ்பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆனதும் ரெண்டு குழிக்கரண்டி நெய் ஆட் பண்ணிக்கலாம். உதயகிருஷ்ணா கீ தான் நீங்கள் ஆட் பண்ணியிருக்கேன். என்னென்ன நட்ஸ் சேர்த்துக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதுதான் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் இன்னைக்கு வந்து முந்திரி, பாதாம், கருப்பு திராட்சை இருக்கும்ல, ஸோ அதுதான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம ஆட் பண்ணியிருக்க இந்த நட்ஸ் எல்லாத்தையும் நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும் நெய்லியே. நம்ம அதிகமாக நெய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து செய்யாம விட்டுருவோம். ஸோ ரொம்ப ஈஸிங்க இது. நெய்யிலே இந்த மாதிரி நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுக்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். நட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் ஆகி வரணும். ஸோ இதுலேயே நம்ம வந்து என்ன ஆட் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காவும் பட்டையும் ஆட் பண்ணியிருக்கோம். ரெண்டு ஏலக்காய் ஒரு பீஸ் பட்டை ஆட் பண்ணியிருக்கோம். வறுத்த எல்லாத்தையுமே இப்போ வந்து நம்ம பீட்ரூட் ஹல்வாலேயே ஊற்றிக்கலாம். நம்ம ரெடி பண்ணியிருந்தோம்ல, ஸோ அதுலேயே எல்லாத்தையும் ஊற்றிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம வந்து அடுப்பில் வைக்கல, கிச்சனோட கவுண்டர் டாப்பில் வச்சு தான் நம்ம ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்படியே ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆட் பண்ண நட்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எள்ளு ஆட் பண்ணிக்கலாம். வெள்ளை எள்ளு இருக்கு பாருங்க, செசிமி சீட்ஸ் சொல்லுவோம்ல, ஸோ அதுதாங்க. ஆட் பண்ணிட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இந்த மாதிரி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஒன்று சேர்ந்து கலந்து வந்துடும். எள்ளு ஆட் பண்ணியிருந்தோம்ல. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒன் மினிட் குக் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஆட் பண்ணோம்ல அந்த வெள்ளை எள்ளு, ஸோ அது வந்து ஃபுல்லாக மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நிமிஷம் நம்ம குக் பண்ணி எடுத்தா போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஒரு பிளேட்ல சர்வ் பண்ணி எடுத்துடலாம். பாருங்க, BeetrootHalwa ரொம்ப அழகா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பா நீங்களும் இதே மெத்தட்ல ட்ரை பண்ணி பாருங்க. வெள்ளை எல்லாம் ஆட் பண்ணி செய்யும் போது உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. நம்ம இதுல வெள்ளை எள்ளு ஆட் பண்ணி செஞ்சிருக்கோம். இந்த பீட்ரூட் ஹல்வாவோட டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக நம்ம சேர்த்திருக்கோம். ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நீங்க ஒரு டைம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும், வீட்டில் எல்லாரும் திரும்பவும் செஞ்சு கொடுன்னு கேட்பாங்க. ரொம்ப டேஸ்டா இருந்துச்சுங்க இந்த BeetrootHalwa. கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் கூட ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருந்தேன். ஏன்னா நம்ம வந்து டைம் எடுத்து செய்யற மாதிரி இருக்கும்னு நான் செய்யவே இல்லை. ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம வந்து டைம் எடுக்கும் நம்ம செய்யறதுக்கு, ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக வரும்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு என்ன மாதிரி ரெசிபிஸ் வேணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.